Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஓப்பனாக சொல்லணும்னாக்கா சன் பிக்சர்ஸ் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா வர பதினாலாம் தேதி அன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய பிறந்தநாள், அமீர்கான் அவர்களுடைய பிறந்தநாள், ஹோலி பண்டிகை ரஜினி சாருக்கு ரொம்ப ரொம்ப அவரோட சினிமா கெரியரில் ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் அது. ஸோ அந்த ஒரு ஃபெஸ்டிவல் அது ஹோலி பண்டிகையில் ரஜினி சாரோட பேரை அன்னைக்கு தான் உருவாச்சு, ரஜினிகாந்த்ன்ற பேர். ஸோ அப்படி எல்லாமே ஒரே நாள் அமையுது வர பதினாலாம் தேதி அன்னைக்கு. அன்னைக்கு கூலி படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி யோசனை இருக்கும்போது போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியில ஒரு சில தாமதம் ஏற்பட்டுருமோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு கொஞ்சம் இருக்கு. ஏன்னா இந்த படத்துக்கு ஹெவியான சிஜிஐ ஒர்க்ஸ் பண்ணணும். படத்தை வந்து ஐமேக்ஸ் ஃபார்மெட்ல ரிலீஸ் பண்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்க அனைத்து ஐமேக்ஸ் தேட்டர்லையும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றதுல ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. ஸோ அதனால போஸ்ட் ப்ரொடக்ஷன் தாமதம் ஆயிடுமோ, நம்ம எப்படி ரிலீஸ் செய்தி சொல்லிட்டாக்கா எப்படி சரியா வருமோ, நம்ம இப்போ இப்போலேருந்து ப்ரொமோஷன் ஆரம்பிச்சாதான் கரெக்டாக இருக்குமா அப்படின்றதுல கொஞ்சம் ஒரு டவுட்ஃபுல்லு. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம்னாக்கா ஜெயிலர் செகண்ட் பார்ட். இந்த படத்தோட அப்டேட்டை அந்த ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பொங்கலுக்கு வந்துன்னு எல்லாருமே கூலியவே மறந்துட்டாங்க. அதுலேயே சன் பிக்சர்ஸ் ஒரு ஆச்சரியம், கூலியே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்த படம் தான், ஆனால் அதையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஜெயிலர் டூ இருந்திருக்கு. இப்போ ஷூட்டிங் வேற ஆரம்பிக்க போறன்றதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அதை பத்தின பேச்சு தான் நேற்றுலேருந்து ஃபுல்லாக சோஷியல் மீடியால ஆக்கிரமிச்சிருக்கு. இப்போ இந்த நிலையில கூலி படத்தோட அப்டேட் விட்டா மட்டும் தான் சரியா இருக்கும். ஆனா அதே சமயம் ஜெயிலர் செகண்ட் பார்ட்ல யார் யார் நடிக்கிறாங்க அந்த கேஸ்ட் அண்ட் குரூ பத்தின அப்டேட் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அப்ப அதை கொடுக்கறதா இல்ல வர வீக்கெண்ட்ல நான் சொன்ன அந்த பதினாலாம் தேதி அன்னைக்கு முக்கியமான ஈவெண்ட் இருக்கு, அந்த மூணு மூணு முக்கியமான விஷயம் ஒரே நாள்ல இருக்கனால அன்னைக்கு வந்து கூலி படத்தோட அப்டேட் தரதா அப்படின்ற மாதிரி இருக்கும். சரி, இப்போ கூலி படத்தோட அப்டேட் தந்துருவோம் அப்படின்னா கூட நம்ம மறுபடியும் அடுத்த வாரமோ இல்லை வரக்கூடிய நாட்கள்ல மீண்டும் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட அப்டேட் கொடுத்தாக்கா அதோடைய பாப்புலாரிட்டி தான் அதிகமாயிடும், இதை டாமினேட் பண்ற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால எதை எப்படி முன்ன பின்ன எப்படி அந்த ஆர்டர்ல கொண்டு வரலாம் அப்படின்றதுல கொஞ்சம் ஒரு தயக்கமும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் நடந்துருக்கு. ரொம்ப நாள் இது நீடிக்க போறதில்ல. இன்றையும் நாளையும் இதை ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணிட்டு எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்றத முடிவு பண்ணிட்டு சன் பிக்சர்ஸ் ஒரு மாசான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோட சீக்கிரமா நமக்கு தரப்போறாங்க. ஒன்று ஜெயிலரோட அப்டேட், இல்லைனாக்கா கூலியோட அப்டேட் கண்டிப்பாக வரப்போகுது. நமக்கு கொண்டாட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ்.